தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா காடல்குடி பிற்காலேருந்து பேசுகிறோம். பி ஜெகவீரபுரம் கிராமத்துலேருந்து. ஏறத்தாழ ஒரு கடலுடி பிற்கால ஆறாயிரம் ஏக்கரு வெங்காய பயிர் ஊடு பயிராகவும் தனி வெங்காயமும் விவசாயம் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த டிசம்பர் மாதம் பெஞ்ச கனமழையால் தண்ணி ஃபுல்லாகவே வயலில் தேங்கி எல்லாமே சேதாரம் அடைஞ்சிருச்சு. இதுக்கு தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அது எந்த விதத்துலையும் காணாது. ஒரு ஏக்கருக்கே ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் செலவழிச்சிருக்கோம். ஆனால் ஹெக்டேருக்கே எட்டாயிரத்தி ஐநூறு தான் அறிவிச்சிருக்காங்க. இது சுத்தமாகவே காணாது. இதை தமிழக அரசு மறு பரி- பரிசீலனை செஞ்சு இன்னும் ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரமா அறிவிக்கணும். ரெண்டாவது, வெங்காயம் மட்டும் இல்லை, உளுந்து, பாசி, மக்கா, மிளகா, வெங்காயம், சோளம், கம்பு எல்லாமே சுத்தமாக நூறு பர்சன்டேஜ் அழிவு. மல்லி எல்லாம் நூறு பர்சன்டேஜ் எதுவுமே நீ தேராது இதில். இதுவும் அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்து இதுக்குன்னு தனியாக நிவாரணம் எங்களுக்கு தரணும். ஆனால் எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழையை தான் கம்பேர் பண்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல கனம பருவம் தவறி பெஞ்ச கனமழையால ஏகப்பட்ட ஏக்கர் சேதம் அடைஞ்சிச்சு. ஆனா அரசு, தமிழக அரசு அதுக்கு உண்டான அறிவிச்சாங்க, நிவாரணம் அறிவிச்சாங்க. அதுவுமே இன்னும் விவசாயிகளுக்கு எதுவுமே முழுமையா வந்து சேரல. அதன் அடிப்படையில் இப்பவும் இந்த நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இதுவும் எந்த வகையில வந்து சேருங்கிறதும் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு பருவம் தவறி பெய்த கனமழையில ஏற்பட்ட அழிவுக்கு நிவாரணம் முழுசா வந்து சேரணும். அதுக்கப்புறம் இதோட நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்காக பயிர் காப்பீடு செஞ்சிருந்தோம். அதுவுமே இன்னுமே எந்த இதுவுமே வரல. அதுவும் முழுமையா வந்தா தான் விவசாயிகள் வந்து ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். இல்லைன்னா பொருளாதார ரீதியாகவும் விவசாயிகள் ரொம்பவும் கீழே தான் இருக்கிறோம். இதை தயவு செய்து தமிழக அரசு கவனத்தில் எடுத்துட்டு உடனடியாக நிவாரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கான பயிர் காப்பீடும் உடனடியாக விவசாயிகளை வங்கி கணக்கு வர வைக்கணும். இதை தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.